அதிகாரப்பூர்வமாக இணைய இருப்பதாக அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஜனவரியில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனையடுத்து மாநில முதலமைச்சராக சம்பாய் சோரன் பிப்ரவரியில் பொறுப்பேற்றார். கடந்த ஜூன் மாதம் ஹேமந்த் சோரன் ஜாமீனில் வெளியே வந்ததும் அவர் மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்க வேண்டி சம்பாய் சோரன் பதவி விலகினார். கடந்த சில நாட்களுக்கு முன் தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் சிலருடன் டெல்லியில் முகாமிட்ட சம்பாய் சோரன் தொடர்ந்து பாஜகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவர் சந்தித்து பேசினார். இதுகுறித்து அசாம் முதல்வர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சம்பாய் சோரன் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ராஞ்சியில் அதிகாரப்பூர்வமாக பாஜகவில் சேருவார் என்று குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.